ஏட்டி சுசிலா உள்ளே வரட்டுமா? ஆ சுவாதி வாட்டி. என்ன மேடம் ஒத்தையில் இருக்கியே? எப்போதும் நாலஞ்சு பேர் சுற்றி இருப்பாவளே, எங்கே ஒருத்தாளையும் காணோம். ஒத்தையில் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்க போல. இளநீ குடிக்கிறியா? குடி குடி. ஏன் சுவாதி நீ வேற, இந்த நடிகர்கள்லாம் எப்படி தான் நடிக்காவனே தெரிய மாட்டேங்குது. டயர்டே இல்லாமல் டயர்டாக இருக்க மாதிரி படுத்து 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 முதுகெல்லாம் வலிக்கிட்டு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி என்னமோ மாதிரி வருது. சே அதான் இப்போ தான் எந்திரிச்சு ஒரு இளநீ வாங்கிட்டு வர சொல்லி குடிச்சிட்டு இருக்கேன்ட்டு இப்போ தான் ஆளெல்லாம் போயிருக்காவ, கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியுது. எங்கள் அம்மா சாப்பாடு வாங்கிட்டு வரேன்ட்டு சாப்பிடாம இருக்காள் பார்த்தியா? போய் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வாம்மான்னு தாட்டி விட்டேன். எங்கள் வீட்டு அரவியை வீடு வரைக்கும் போயிருக்காவ, துணிமணி மாற்றிட்டு வரேன்ட்டு. குளிக்காமல் இருந்தா பார்த்தியா, அதான் குளிச்சுட்டு வரேன்னு போயிருக்காவ. வேற எல்லாம் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவையெல்லாம் வீட்டுக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன். நேற்றுலேருந்து ஒரு ஆளையும் காணோம். சரி சரி டி, உனக்கு பயமாக இருக்கோ இல்லையே, எனக்கு உயிரே போகுதுட்டு யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க என் வேலை போயிரும்ட்டி. அதை நினச்சி எனக்கு பயமாக இருக்குது. எங்கள் வீட்டில் நான் ஒரு ஆள் தான் வேலை பார்க்கன்னு உனக்கு நல்லா தெரியும். எங்கள் குடும்பத்தையும் நான் தாண்டி பார்த்துட்டு இருக்கேன். நான் சொன்ன பொய் கீது எதுன்னு த கண்டுபிடிச்சி என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாவன்னு வைவேன், என் குடும்பமே அவ்வளோதாண்டி திண்டாடி போயிடும். நீ ஒன்றும் பயப்படாத சுவாதி, நீ இவ்வளோ பெரிய உதவி எனக்கு செஞ்சுருக்க, நான் உன்னை சும்மா விட்டுருவேனா? உனக்கு மாதம் சம்பளம் எவ்வளோ இருக்கும்? இங்கே ஒரு பத்தாயிரம் இருக்குமா? ம் எங்கடி பத்தாயிரம் தராவ, எட்டாயிரம் தரதே பெரிய விஷயமா இருக்குது. அதில் ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு கிடையாது. ஏட்டி இந்த சம்பளத்துக்கு கடந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? வீடு உனக்கு ரெண்டு லட்ச ரூபா நான் தரேன், நீ ஒரு வருஷத்துக்கு வேலைக்கே போக வேண்டாம், வீட்டில் இருந்து நீ ஜாலியாக இரு. நீ ரெண்டு லட்சமா? ஏட்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ என் ஃப்ரெண்டுங்கிறனால தான் நான் உனக்கு உதவி செஞ்சேன். உன் காசெல்லாம் பார்த்துலாம் நான் உதவி செய்யல சுசிலா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். பரவாயில்ல இருக்கட்டும் டி, நீ உன் அக்கௌண்ட் நம்பர் சொல்லு, நான் உன் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுயேன். வேண்டாம் வேண்டாம் சுசிலா வேண்டாம். பரவாயில்ல டி இருக்கட்டும், நீ எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க தெரியுமா? என் வாழ்க்கையே ஒன்னால தான் திரும்பி கிடச்சிருக்கு. எங்கள் அம்மா எங்கள் வீட்டு அறவில் எப்படி என்ன வீட்டை விட்டு விரட்டினாவும் தெரியுமா? இதுக்கு மேலே என்ன வாழ்க்கையில் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நினச்சி என்ன வீட்டை விட்டு அப்படி விரட்டினாவட்டி. இன்னைக்கு பார்த்தியா எல்லாரும் என்ன தேடி வந்து எவ்வளோ தூரம் இப்படி பாசமாக நினைக்காவன்னு அதுக்கு காரணம் யார்? நீ செஞ்ச இவ்வளோ பெரிய உதவி தான் டி. நீ மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய இது பண்ணி உதவி செஞ்சுருக்க, உன்னால தான் எனக்கு எல்லாமே திருப்பி கிடச்சிருக்கு. உனக்கு இது தரது எனக்கு என்ன பெரிய விஷயமா? இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் டி சுவாதி. நீ சொல்லு, அக்கௌண்ட் நம்பர் சொல்லு, நான் போட்டு விடுவேன். சரி என்னமோ செய், நான் சாயங்காலம் தாரேன்னு. எப்படியும் மூணு நாளாக கடத்திட்டேன், இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் டி. அந்த ஒரு நாளும் எப்படி போயிட்டுன்னு நீ வீட்டுக்கு போயிடலாம். எங்கிட்டி போகலான் இருக்க? உங்கள் அம்மா வீட்டுக்கு போக போறியா இல்லை உங்கள் வீட்டுக்கார வீட்டுக்கு போக போறியா? இல்லை இல்லட்டி எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறேன். கொஞ்ச நாளைக்கு அங்கெல்லாம் போக போகிறது இல்லை. கொஞ்ச நாள் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பெல்லாம் தேத்திட்டு மனசு கவலையெல்லாம் ஆற்றிட்டு தான் போகணும். அங்கெல்லாம் போனோம்னா வேலை பார்க்கணும் பற்றி. அம்மா வீட்டில் என்ன நம்ம ஒரு வேலையும் பார்க்கண்டாம், எங்கள் அம்மா எல்லாம் பார்த்து தந்துடுவா. நானும் எங்கள் அம்மையும் மட்டும்தானே, பெருசாக ஒரு வேலை இருக்காது. சாப்பாடு பொங்கதில் எங்கள் அம்மாவே பார்த்துருவா, துணிக்கு சாப்பிடுறது எல்லா வேலையும் எங்கள் அம்மா செஞ்சிருவானாலும் நான் சும்மா இருக்கலாம்ட்டி. அதனால் இப்போதைக்கு எனக்கு அங்கே போகிற நினப்பெல்லாம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பேன். சுசீலா மக்களே, ஆ ஆ அம்மா நீங்கள் எதுக்கு இப்போ உள்ளே வந்தீங்க? யாரை கேட்டு உள்ளே வந்தீங்க? பேஷண்ட்டுக்கு இடத்துல உள்ளே வரக்கூடாதுன்னு தெரியாதா? சொல்லும் போது தான் உள்ளே வரணும். நீங்கள் பாட்டுக்கு படபடன்னு வரிய. டாக்டர் செக்கப்பில் இருக்கும் போதெல்லாம் உள்ளே வரக்கூடாதும்மா, முதல்ல வெளியில் போங்க. ஏய் ஏய் சுவாதி, டென்ஷன் ஆகாத, விடு விடு. இந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரியும் டி. நான் சொன்னேன் பார்த்தியா, எனக்கு மீனம்மான ஒருத்தவி தான் உதவி செஞ்சாவ, அவிய தான் எல்லாம் பண்ணி தந்தாவன்னு. அவிய இவிய தான் டி, அவியலுக்கு எல்லாம் தெரியும். ஓ அப்படியா, இவியலுக்கு எல்லாம் தெரியுமோ? நான் வேற பயந்துட்டேன் டி, பேசினதும் கேட்டிருப்பாவளோன்னு பயந்துட்டேன். நல்ல வேலைக்கு. மீனம்மா, நேற்றுலேருந்து எங்கே மீனம்மா போனீங்க? ஆளவே காணோம். நேற்று சாயங்காலம் வரைக்கும் பார்த்தேன், நைட்டுக்கெல்லாம் எங்கே போனீங்க? வீட்டுக்கு போயிட்டீலோ?
ஆமாம் மக்களே, ஒரு மாதிரி உடம்புக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இங்கேருந்து நிற்க முடியல, அதான் வீட்டுக்கு போயிட்டேன். சுகர் வேற இருக்கா, ரெண்டு நாளாக மாத்திரை சாப்பிடலை மக்களே. சரியா சாப்பாடு இல்லாதனால ஒரு மாதிரி தலை சுற்றிட்டு வந்துட்டு இங்கே படுக்க வைக்கலாம் இடம் இல்லைல்ல, வெளியிலேயே உட்காந்து உட்காந்து ஒரு மாதிரி இருந்துச்சு மக்களே. அதான் வீட்டுக்கு போயிட்டு வருவோமேன்னு போயாச்சு. போயிட்டு இப்போ தான் மக்களே காலையில் வந்தேன்.
சரி மீனம்மா, அது இருக்கட்டும். உங்கள் முகம் ஏன் ஒரு மாதிரி வாடி இருக்கு? ஏன் யாருன்னு சொன்னாவளா மீனம்மா? ஏன் இப்படி இருக்கியே?
ஒன்றும் இல்லை சுசீலா.
ஒன்றும் இல்லாமல் ஏம்மா இப்படி முகம் வாடி கிடக்கு? உங்கள் முகத்தை நான் எப்பவும் பார்க்க தானே, நீங்கள் எப்பவும் போல இல்லையே, என்னமோ மாதிரி இருக்கு. ஏம்மா என்னாச்சு சொல்லுங்கம்மா.
சுசீலா அது வந்து
ஏம்மா என்னாச்சு? வந்து போய் இழுக்கிறியா? என்னதான் இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நான் தான் இருக்கேன்ல, சொல்லுங்கம்மா. என்னாச்சும்மா? யாரும் உங்களை எதுவும் யாசனாவளா? என்னத்துக்கு இப்படி இருக்கியே? ரெண்டு மூணு நாளாத்துக்கு வே வியாபாரத்துக்கு போக முடியலன்னு கஷ்டப்படுதீலோ? அந்த துட்டு வேணால் நான் தாரேம்மா. ஏன் சோகமாக இருக்கியே? உடம்புக்கு எதுவும் முடியலையாம்மா? இங்கே ஆஸ்பத்திரியில் பார்க்கல? என் ஃப்ரெண்டு நர்ஸு தான், அவள்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன மருந்துனாலும் தருவாம்மா.
அதெல்லாம் ஒன்றும் மக்களே, உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. வேலைக்கு போகலன்னு என்ன மக்களே, நாளையிலேருந்து போய் சம்பாரிச்சுக்கலாம். அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன் மக்களே.
தப்பு பண்ணிட்டீங்களா? என்ன மீனம்மா சொல்லுதிய? தெளிவாக சொன்னால் தானே எனக்கு புரியும். இப்படி சொன்னால் எனக்கு என்ன மீனம்மா புரியும்? ஒன்றுமே புரிய மாட்டேங்கி. என்ன செஞ்சீங்கன்னு தெளிவாக சொல்லுங்க மீனம்மா.
ஐயோ மன்னிச்சிரு சுசீலா, இது எனக்கு எப்படி சொல்லணும்னே தெரியல. தெரியாமல் என் வாய் தவறி வந்துட்டுடி.
என்ன மீனம்மா?
நேற்று சாயங்காலம் ருக்கம்மா இங்கே இருந்தால, அவ சரி தலை சுற்றுட்டி காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, ஏதாவது டீயை கீது குடிச்சிட்டு வருவோம் வாட்டின்னு கூப்பிட்டு போனாட்டி. அப்படியே ரெண்டு பேரும் போய் டீ கடையில் போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தோம்மா. தெரியாமல் என் வாயிலேருந்து ஓ நீ மருந்து குடிக்கலன்னு வந்துட்டுட்டி. அது நான் அவகிட்ட சொல்லலை, தானாக புலம்பிட்டு இருந்தேன். இப்படி பிள்ளை ஒன்றும் செய்யாதப்பயே முனியம்மா கிடந்து இப்படி துடிக்காலே உண்மையாகவே அவள் மருந்து குடிச்சிருந்தா எப்படி இருக்கும்னு நானாக புலம்பிட்டு இருந்தேன். அதை கேட்டுட்டாட்டி ருக்குக்கு தெரிஞ்சிருச்சுட்டி உண்மையெல்லாம். நீ மருந்து குடிக்கல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடி எல்லாருக்கும் போய் தான் சொல்லியிருக்கோம்னு ருக்குக்கு தெரிஞ்சிருச்சுட்டி.
ஐயோ சுசிலா, அவ்வளோதானே? என் வேலையே போச்சா? ஏட்டி நீ உன் வேலை போகிறத பற்றி பேசிட்டு இருக்க, எனக்கு வாழ்க்கையே போயிருமலே. மீனம்மா, ஏன் மீனம்மா இப்படி பண்ணிய? உங்களை நம்பி தானே மீனம்மா சொன்னேன். ஏன்டி சொல்லாதீங்கன்னு எவ்வளோ தூரம் நான் கெஞ்சி கேட்டேன் மீனம்மா, நீங்கள் இப்படி செஞ்சுட்டு வந்து நிற்கிறீங்களே. ருக்கம்மா நாலு பேர்கிட்ட சொன்னாங்கன்னா போய் என்ன ஆகுறது? ஏற்கனவே என் மேலே எல்லாரும் வெறுப்புலையும் கோவத்துலையும் இருக்காவளே தான் உச்சக்கட்டத்தில் தான் இதை செஞ்சேன். வேறு வழியே இல்லாமல் தான் மீனம்மா இதை செஞ்சேன். இதுவும் இப்படி போய் மாட்டிட்டேனே, நீ நான் என்ன செய்ய முடியும்? நான் இனிமேல் ஏதாவது சொன்னால் நம்புவாங்களா? நான் உண்மையாகவே எதுவும் பண்ணுனா கூட யாரும் நம்ப மாட்டாவம்மா. ஏம்மா இப்படி பண்ணீங்க? எதுக்குமா சொன்னீங்க? ருக்கம்மா நீ யாரும் போய் ஊரெல்லாம் சொல்லியிருப்பாவம்மா.
சுசீலா மக்களே, என்ன மன்னிச்சிரு மக்களே, நான் வேணும்னு நினச்சி சொல்லலை, தெரியாமல் ஏன் வாய் தவறி வந்துட்டு மக்களே. அப்படியே தூக்க கலக்கத்தில் ரெண்டு மூணு நாளா சரி சாப்பாடு இல்லையா, மருந்து இல்லாமல் தூக்க கலக்கத்தில் ஏதோ உளறிட்டேன் மக்களே. அதை ருக்கு கேட்டு கண்டுபிடிச்சிட்டா. என்ன மன்னிச்சிருமா, நான் வேணும்னு நினச்சி எதுவும் பண்ணலை, தெரியாம தான் சொல்லிட்டேன், மன்னிச்சிரு மக்களே.
என்ன மீனம்மா இப்படி செஞ்சுட்டு வந்து நிற்கிறியா? நான் இனி என்ன மீனம்மா செய்ய முடியும்? அவிய போய் எல்லார்ட்டையும் சொல்லுவாவ மீனம்மா. இனி எங்கள் வீட்டு அருவில என்ன மதிப்பாவெல்லாம் சொல்லுங்க. இனிமேல் நான் உண்மையாக செத்து கிடந்தா கூட யாரும் வர மாட்டாங்க. எங்கள் அம்மைக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா சாமி ஆடிடுவா. நான் உண்மையாகவே மருந்து குடிச்சிட்டேன்னு நினச்சி நாலு நாளாக சரியாக சோறு தண்ணி இல்லாமல் இப்படி அலைஞ்சிட்டு கிடக்கா. இப்படி நான் போய் சொன்னேன்னு தெரிஞ்சிச்சு உண்மை என்ன விஷத்தை வச்சு அவளே கொன்னாலும் கொன்றுவாம்மா. எம்மா ஏம்மா? ஐயோ எனக்கெல்லாம் அப்பா கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான். எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருக்கா, அவளும் படிக்கிறா. எங்கள் அம்மைக்கு உடம்பு சரியில்லாத வீட்டில் தான் இருக்காவ. நான் ஒருத்தி தான் எங்கள் வீட்டில் வேலைக்கு போய் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கேன். இவ ரொம்ப கெஞ்சி கேட்டனால தான் நான் இந்த உதவி செஞ்சேன். நீங்கள் ஏமா இப்படி சொன்னீங்க? நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன இந்த வேலையை விட்டே தூக்கிடுவாமா. வேறு பக்கம் என்னால் வேலைக்கும் போக முடியாது. இதுன்னா எனக்கு வீட்டுக்கு பக்கமா, நான் டெய்லி எங்கள் அம்மையும் போய் பார்த்துட்டு வந்துக்கிடுவேன். இனி தூரத்துல எல்லாம் வேலைக்கு என்னால் போக முடியாது. வேலை போச்சுன்னா நான் என்ன செய்வேன்? என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றுவேன்? சுசிலா
மக்களே நான் வேணும்னு பண்ணல மக்களே, தெரியாமல் வாய் தவறி உளறிட்டேன். அதை ருக்கு கேட்டுட்டா. நான் வேணும்னா எதுவும் சொல்லலை சுசீலா. ஆனால் ருக்கு யார்ட்டையும் சொல்ல மாட்டாடி, அவன் மனசோட வச்சுக்கிடுவா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். அவன் கோவத்தோட தான் போனான். நேற்று அவன் வீட்டுக்கு போயிட்டா மக்களே. அப்படிலாம் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டா, எனக்கு அது மட்டும் நல்லா தெரியும்.
பயமாக இருக்குமா மீனம்மா? அதை எப்படி அவைய சொல்ல மாட்டாவோ? நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்லுதியே.
இல்லாட்டி நான் அவள்கிட்ட கெஞ்சி கேட்டேன், அவள் சொல்ல மாட்டேன்னு சொன்னான். அவள் சொல்ல மாட்டேன்னு சொன்னான்னா கண்டிப்பாக யார்ட்டையும் சொல்ல மாட்டா.
நான் வேற கொஞ்ச நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போகாமல் எங்கள் அம்மா வீட்லேயே வந்து இருக்கலாம்னு நினச்சேனேன்னா மீனம்மா, இப்போ நான் எப்படி அந்த ஊருக்குள்ளே வந்து இருக்க முடியும்? அந்த அம்மாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு குற்ற உணர்ச்சி தானே இருக்கும். இல்லை என்ன பார்க்கும்போதெல்லாம் அவைய அந்த கண்ணோட தானே பாப்பாவை, திருடி மாதிரி தானே பாப்பாவை. ஏற்கனவே எனக்கு ரொம்ப நல்ல பேர் அந்த ஊருக்குள்ளே. இப்போ இதுவும் கூட தெரிஞ்சிட்டுனா ரொம்ப நல்லா இருக்கும். ஐயோ நான் எங்கே போய் முட்டிக்கிறதுனே தெரிய மாட்டேங்கே.
தெரியாமல் பண்ணிட்டேன் மக்களே, மன்னிச்சிரு மக்களே.
சுசீலா, நான் உனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சல, நீ எனக்கு ஒரே ஒரு உதவி செய் சுசீலா. தயவு செய்து இன்னைக்கு இன்னையோட நீ இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிரு. நாளைக்கு வரைக்கும்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாதுடி. நடக்கிற ஒவ்வொன்றெல்லாம் பார்த்தா எனக்கு ஏன் வேலை போயிருமோன்னு பயமாக இருக்குது. தயவு செய்து நீ இன்றைக்கே சாயங்காலம் போல் வீட்டுக்கு போயிருமா. என்ன ஆளை விட்டுரு. இவ்வளோ தூரம் நான் உதவி செஞ்சதுக்கே பெரிய விஷயம். நீ எனக்கு எதுவும் செய்யலைன்னாலும் பரவாயில்ல, தயவு செய்து வீட்டு இங்கேருந்து போயிருட்டி. நான் போய் உன் பேப்பர்லாம் ரெடி பண்ணுனேன். மீனம்மா, நீங்கள் இப்படி செய்வீங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கல மீனம்மா. என்ன மீனம்மா?
ஐயோ மக்களே, என் சூழ்நிலை நீ புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க. நான் அப்படி வேணும்னே ஒன்றும் போய் சொல்லிக் கொடுக்கல மக்களே, தெரியாமல் தூக்க கலக்கத்தில் உளறிட்டேன் மக்களே. அதை அவள் கேட்பான்னு நான் என்ன கனவுலையா கண்டேன். கேட்டுட்டா மக்களே, கேட்டுட்டு கோவத்தில் போயிட்டா. ஆனால் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்ன மக்களே, அவள் சொல்ல மாட்டேன்னு சொன்னான்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டா. அது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். நீ எதை நினச்சி பயப்படாமல் கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாளை போல் உங்கள் அம்மா வீட்டில் போய் நின்றுட்டு நேராக உங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிரு மக்களே. கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராமல் இரு, தன்னால் எல்லாரும் மறந்துடுவாவ. நீ விடு மக்களே, உன் சூழ்நிலை அவளுக்கு புரியும் கண்டிப்பாக ஒரு நாள்.
ஏம்மா ஏற்கனவே என்ன அந்த ஊரில் திருடியாதாம்மா பார்க்காவ, இந்த ஒரு பாவத்துலையாவது என்ன திருப்பி வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிடுவாங்களேன்னு தான் இப்படி நடிச்சேன். நான் இனிமேல் எந்த தப்பும் செய்ய போகிறதில்ல. ஆனால் நான் அதை சொன்னால் யாராவது நம்புவாவளா சொல்லுங்கள்? தப்புக்கு மேலே தப்பு செய்கிறா, இவ எங்கே திருந்த போகிறான்னு தானே நினைப்பாவ. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குமா. எங்கே வாரேன்னு சொன்னவள ஆளையே காணோம்.
ருக்கம்மா, என்ன ருக்கம்மா இங்கே நிற்கிதிய?
ஏட்டி வசந்தி, நம்ம மல்லியாவே மாலை பார்க்க போகணுன்னா அதான் சரி கொஞ்சம் துட்டு கேட்டிருந்தாட்டி அதை கொடுப்போமேன்னு வந்து நின்னேன். வீட்டில் கொடுக்க முடியாத பற்றி அப்பா இருக்காவ, அதான் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன்.
அது சரிம்மா, ஆஸ்பத்திரிலேருந்து எப்போ வந்தியே? நேற்று நீங்கள் ஆஸ்பத்திரியில் தானே இருந்தீங்க, எப்போம்மா வீட்டுக்கு வந்தீங்க?
நேற்று சாயங்காலம் போல் வந்துட்டேன் வசந்தி. நீ இப்போ எங்கே போகிற?
ஹாஸ்பிட்டலுக்கு தாம்மா போகிறேன். என்ன செய்தாலோ ஏது செய்தாலோ நேற்று வந்தது. சாப்பாடும் அங்கே யாரும் செஞ்சு கொண்டு வரக்கு யார் இருக்கா? முனியம்மா இங்கே கிடக்காவா, அந்த பொம்பளை அவிய அங்கே இருப்பாவே பிள்ளையை பார்த்துக்கிட்டு. சாப்பாடு பொங்கிறது காலையில் இல்லைம்மா, அதான் சரி ஒரு பட்டி சோத்தை போட்டு பொங்கி கொண்டு போவோமே, ஆளுக்கு ரெண்டாக சாப்பிடுவாங்களேன்னு கொண்டு போயிட்டு இருக்கேன். நீங்கள் வரீங்களாம்மா ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
இல்லை இல்லட்டி வசந்தி, நான் வரல, நீ போய் பார்த்துட்டு வா. நேற்றுலேருந்து அங்கே தானே இருந்தேன், ஒரு மாதிரி இருக்கட்டி. அப்பாவுக்கும் நல்ல முறையாக சாப்பாடே ரெண்டு மூணு நாளாக கொடுக்க முடியலன்னு ராணி தான் பார்த்துட்டு இருந்திருக்கா. நம்ம வீட்டிலேருந்து சோறு முங்கி கொடுக்க மாதிரி வராது. அவிகளுக்கு வேறு யார் கொடுத்தாலும் பிடிக்காதுட்டி, நான் செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாவ. அதான் அவியலை பார்த்துக்கிடணும். நீ போயிட்டு வாட்டி.
ஆ சரிம்மா.
ம் அவள் கெட்ட கேடுக்கு சோறு வேற இவ பொங்கிட்டு ஓடி போகிறா. என்ன செய்யுது? மக்கள் எல்லாம் நல்ல மனசோடு அவளை போய் பார்க்குது, ஓடுது, செய்யுது. பாரு பிள்ளைல அவளுக்கும் கிடக்க சின்ன பிள்ளை தான், அதை விட்டுக்கிட்டு சோத்தை பொங்கிட்டு அங்கிட்டு ஆஸ்பத்திரி வரைக்கும் ஓடியா. ஆனால் அங்கே நாடகம் மாடிட்டு கிடக்கிறது யாருக்கு தெரியுது? இவளுகளை வேற பார்க்கறதுக்கு ஏழு பேர் போகணுமா. நீ செத்து கிடந்தாலும் அந்த வீட்டு பக்கம் மிதிக்கக்கூடாது, இவளை பற்றி பார்க்கக்கூடாதுமா. சரி, ஊரை ஏமாத்திட்டு அலையுதாளுவ. இந்த பாவம்லாம் சும்மா விடுமா அவளுகளை? பச்சை பிள்ளையை போட்டு அவளும் சோறாக்கி கொண்டு போகிறா அவளை நம்பிக்கிட்டு.